இந்த ஜெஃப்ரியினுடைய இந்த ஃபைல்கள், அவருடைய வரலாற்று செய்திகள் உலகத்தில் இஸ்லாத்தை மறந்துதான் உருவான ஒரு கேடுகட்ட ஃபைல்கள் தான். இன்னைக்கு உலகம் மேலத்தியம் மேலத்தியம் கலாச்சாரம் என்று போய்கொண்டிருக்கிறது. குர்ஆனை திறப்பதை விட சமூக ஊடகங்களில் கேவலம் கட்ட நிலைகளை தான் பார்க்கிறோம். நான் அப்படித்தான் செய்வேன், உனக்கு என்னன்னு கேட்கிற அளவுக்கு இன்றைக்கு சமுதாயம் மாறி இருக்குன்னா இந்த சமுதாயம் எப்படி சொர்க்கம் போகும் சகோதரர்களே?
அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். JeffreyEpstein என்கிற ஒரு செய்தி இப்ப பரவலாக சமூக வலைதளங்களில் வருது. இஸ்லாமிய சமுதாயம் உருவாக்க நினைத்த ஒரு வழிமுறை மரபுகளை மறந்து வெஸ்டர்ன் கல்ச்சர், உலக நாகரிகம், நவீனம் தான் சரி என்று போகிற ஒரு சமுதாயத்தினுடைய அகோர முகத்தை இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இத்தாலியில் ஒரு பெரும் தீவையை இந்த ஜெஃப்ரி வாங்கி வச்சிருந்தான். எதுக்கு? சின்ன பிள்ளைகளை எல்லாம் கடத்தி கொண்டு போய் வைத்து பணக்கார முதலாளிகளுக்கு வித்து மசாஜ் செய்வதற்காகவும் பாலியல் வலுவு ஈடுபடுத்துவதற்காக வேண்டி வன்கொடுமை செய்து கொண்டிருந்தவன் இறந்து விட்டான் ஜெயில வச்சு. ஆனா இப்படிப்பட்ட இந்த நாகரிகம் கட்ட இந்த காலத்துல நியாயம்ங்கிறது இறந்து விட்ட இந்த காலம் தானே இது. ஒரு கேடு கட்டவர்கள் எல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லவனாக வாழ வேண்டும் என்கிறவன் அடிமைத்தனமாக பயந்து கொண்டிருக்கிறான், கெட்டவன் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறான். இப்ப அமெரிக்கா நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜெஃப்ரி Epstein இந்த ஃபைல்கள் ஏறக்குறைய சில பேர் 20 லட்சம் தாள்கள் இருக்கு, பக்கங்கள் இருக்குங்கிறான், சில பேர் 30 லட்சம் என்கிறார்கள். சகோதரர்களே, எவ்வளவு வீடியோக்கள், 2000 சொச்சமான வீடியோக்கள், ஃபைல்கள், எல்லா பணக்கார முதலாளிகளுடைய பெயர்கள் அதிலே பட்டியலிடப்பட்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். பேர் பட்டியலை நான் இந்த இடத்துல சொல்லல, ஆனா இப்படி பல பேருடைய பேர் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இவனெல்லாம் ஒரு யோக்கிய வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தானே, ரசூலுல்லாஹ் வந்து 8 வயசு பொம்பளை ஆயிஷாவை கல்யாணம் பண்ணாங்க, இதெல்லாம் நியாயமான்று வாய்க்கு வக்கணமா பேசிய இந்த குரூப் இவனுடைய வேலைகளை முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன பிள்ளைகளை கடத்தி வைத்துக் கொண்டு அவனுடைய சொகுசு வாழ்க்கையில் இன்பம் கண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, இதை நான் கேட்கிறேன். உமருடைய வரலாற்று செய்தி நான் நினைவுபடுத்திய காரணம் என்னவென்றால், 22 மைல்களை ஆட்சி செய்த ரோம் பாரசீகம் போன்ற அந்த அதிகாரமே உமருடைய பேரை கேட்டால் நடுங்கிய அந்த நிலையில எவ்வளோ பெரிய கோடான கோடிக்கு சொந்தக்காரராக உமர் நினைத்திருந்தால் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இந்த சொத்துக்களை விட மறுமையிலே ஒரு சாட்டை வைக்கிற இடம் கிடைத்தால் பெரிது என்று பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த ஒரு மனிதனுக்கும் அநியாயம் செய்யாதே, அநீதி செய்தால் மறுமையில் அது பெரும் இருள்களாக உனக்கு தென்படும், உனக்கு சொர்க்கமே கிடைக்காத அவன் மன்னிக்கும் வரைக்கும். யாரையும் அநியாயமாக கொல்லாதே, பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்தாதே, நீ கொல்லப்பட வேண்டியவன் சொர்க்கம் போவதற்கு தகுதியற்றவன் என்று சொன்ன அந்த வரிகளும் வார்த்தைகளும் அந்த சஹாபாக்களை செம்மைப்படுத்தியது. குறிப்பாக உமர் ரதி அவர்களை செம்மைப்படுத்தியது. இந்த உலகத்திலே ஃபித்னா என்று ஒன்று உருவாகும் என்றால் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இந்த உமர் கொல்லப்பட்டதற்கு பிறகுதான் இந்த உலகத்தில் குழப்பம் அட்டூழியம் உருவாகும் என்றார்கள். அதே போன்று இன்றைக்கு இந்த உலகம் காட்டுமிராண்டிகளால் ஆளப்படுகிற ஒரு நிலைமையை பார்க்கிறோமா இல்லையா சகோதரர்களே? எத்திசையில் திரும்புவது, எங்கே எங்களுடைய பிள்ளைகளை வைத்து வளர்ப்பது, இஸ்லாமிய கருத்துக்களை இஸ்லாமிய செய்திகளை எப்படி ஊட்டுவது?
இன்னைக்கு உலகம் மேலத்தியம் மேலத்தியம் கலாச்சாரம் என்று போய்கொண்டிருக்கிறது. குர்ஆனை திறப்பதை விட சமூக ஊடகங்களில் கேவலம் கட்ட நிலைகளைத்தான் பார்க்கிறோம். மோசமான விஷயங்கள் ஈடுபட்ட என் சமுதாய பெண்கள் கூட ஆண்கள் கூட நான் அப்படித்தான் செய்வேன், உனக்கு என்னன்னு கேட்கிற அளவுக்கு இன்றைக்கு சமுதாயம் மாறி இருக்குன்னா இந்த சமுதாயம் எப்படி சொர்க்கம் போகும் சகோதரர்களே? இந்த சமுதாயத்தில் இப்படி தன்னுடைய பிள்ளைகளை விட்டு வைத்து வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வாப்பக்காரன் எப்படி மறுமை அல்லாஹ்வுடைய விசாரணை தப்ப முடியும்? எப்படி தப்ப முடியும் சகோதரர்களே? அப்ப இந்த ஜெஃப்ரியினுடைய இந்த ஃபைல்கள், அவருடைய வரலாற்று செய்திகள் உலகத்தில் இஸ்லாத்தை மறந்ததால் உருவான ஒரு கேடுகட்ட ஃபைல்கள் தான் இது. இஸ்லாம் சொல்வதை போன்ற கட்டுப்பாடுகளும் வழிமுறைகளையும் வரம்புகளையும் உருவாக்கி இருந்தால் எவனுக்கும் உலகத்தில் மற்றவனுடைய அத்துமீறி அந்த இடங்களை ஆக்கிரமிக்க வேண்டும் என்பதோ, உரிமைகளை பறிக்க வேண்டும் என்பதற்கோ, சிறுவர் உலகத்தின் நன்னடத்தைகள், சிறுவர்களுக்கு பாதுகாப்பான இடங்கள் என்ற ஒரு சட்டமோ இயற்ற தேவையில்லை. இஸ்லாமிய சட்டம் ஒன்றே போதுமானதாக இருக்கும் சகோதரர்களே. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், இன்னும் என்னென்ன அந்த ஃபைல்கள்ல வெளியாக இருக்கிறதோ, எவன் எவனெல்லாம் அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறானோ, யாரையெல்லாம் நான் நல்லவன் நீங்க நல்லா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, இவனெல்லாம் கேடுகட்ட அயோக்கியனாக இருந்திருக்கிறானே, இவனெல்லாம் மோசமானவனாக இருந்திருக்கிறானே என்று நினைக்கிற அளவுக்கு பல பேருடைய பேர் பட்டியல்கள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை கூட பார்க்கிறோம் சகோதரர்கள். எப்படி இருந்தாலும் நானும் நீங்களும் மௌத்தாக வேண்டும், மறுமைக்கு பிறகு வாழ வேண்டும் என்றால் நன்மை என்கின்ற அந்த மிக ஒளியான விஷயத்தை தான் சம்பாதிக்கணும் ஒழிய உலக பெருமைக்காக வேண்டியோ உலகத்தினுடைய மோகத்திற்காக வேண்டியோ எதுவுமே எனக்கும் உங்களுக்கு பிரயோஜனம் தரப்போவதில்லை என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த கபருக்கு ஒளியான அந்த நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னையும் உங்களை மாக்குவானாக.